Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெங்களூரோட ஃபேமஸான தொன்னை பிரியாணி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இது என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோட ஃப்ரெண்டு, என்னோட சிஸ்டர்னு எல்லாமே சொல்லலாம். ஷைலுக்காக தான் இந்த ரெசிபியை நான் பண்ணுறேன். அவங்களும் பெங்களூர் தான். சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த தொன்னை பிரியாணி செய்யறதுக்கு நீங்கள் சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, கூடவே இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போது நம்ம தயிர் மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை அது கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து அந்த மசாலாவில் மசாலா உப்புலாம் வந்து நம்ம சிக்கனில் நல்லா ஏறி நமக்கு பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் ஊற வச்ச அந்த சிக்கனை வந்து நல்லா கையால் பிசைஞ்சு அந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கனில் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு இதை அப்படியே வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு ஊற விட்டுக்கோங்க. அரை மணி நேரத்தில் அதில் உப்பு அந்த மசாலாலாம் சிக்கனில் நல்லா ஏறி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் ஊறுற நேரத்துலேயே நம்ம அரிசியும் ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதையும் ஒரு நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. கறியும் அரிசியும் நமக்கு ஊறுறதுக்கு வந்து நேரம் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம சூப்பராக ஒரு பிரியாணி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து தனியாக சேர்த்துக்கோங்க, முழு மல்லி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஜீரகம், சோம்பு, மிளகு, இது கூடவே ரெண்டு வரமிளகாய் இதை சேர்த்து நல்லா வ வறுத்துக்கோங்க. இது கூடவே வந்து பிரியாணி இலை, பிரிஞ்சி இலை சொல்லுவோமே, அதை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து அந்த கல்பாசி சொல்லுவோமே, கல்பாசி, அனாசி பூ, இது எல்லாம் உங்ககிட்ட என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே அது கூட சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பட்டை கூடவே பட்டையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து இதை தனியாக ஆற வச்சுக்கோங்க, தனியாக ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள்ஸ் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் இப்போது அதில் வந்து இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம எதையுமே வந்து நம்ம அரைச்சி சேர்க்க போகிறது கிடையாது, எல்லாமே வதக்கி தான் சேர்க்க போகிறோம். இப்போ இதில் இஞ்சியும் பூண்டும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நமக்கு வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இது கூடவே வந்து நல்லா புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு இன்றைக்கி நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வந்து அந்த பிரியாணி மசாலாவில் வந்து ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால வந்து நமக்கு காரம் எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி ஆற விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். அந்த ஃபஸ்ட்டும் பிரியாணி மசாலாவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் அதே மிக்ஸி ஜாரில் ரெண்டு பழுத்த தக்காளி, ரெண்டு போதும், ரெண்டு பழுத்த தக்காளியை அதையும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச அந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி இதையும் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பிரியாணிக்கு வந்து கலரு, டேஸ்ட்டு எல்லாமே இந்த மசாலா தான். இப்போ எல்லாமே தயாராக இருக்குது. நம்ம பிரியாணியும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் குக்கரில் செய்யலை, பிரியாணி பாத்திரத்தில் செய்கிறேன். பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு ஹீட் ஆனதும் அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஆறு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே வறுத்து சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால அதுவே நல்ல ஃப்ளேவராக இருக்கும் நம்ம அந்த பொடி சேர்க்கும்போது. அதனால நமக்கு இது மட்டும் போதும். இப்போ அது எல்லாம் நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து இதுக்கு நமக்கு வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி வந்து நமக்கு எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நம்ம பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம அரைச்ச தக்காளி விழுத சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். ஏன்னா வந்து மற்ற எல்லாத்தையும் நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம், தக்காளியை வந்து நம்ம அப்படியே தான் அரைச்சிருக்கோம். அதனால் தக்காளி வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம ரெடி பண்ணி வச்சு ஊற வச்சோமே அந்த சிக்கனை அது கூட சேர்த்துக்கலாம். அந்த தயிர், அந்த மிளகாத்தூள் அதோடய சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த கொத்தமல்லி, புதினா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதெல்லாம் சேர்த்து அரைச்சோமே அந்த கலவையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த கறியோட நம்ம வறுத்து அரைச்ச அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தொன்னை பிரியாணிக்கு மெயினான டேஸ்ட்டு, கலர் எல்லாமே இந்த மசாலா தான். அதனால வந்து மசாலா வ நம்ம வந்து வதக்கும் போது ரொம்ப கருகிடாமல் பார்த்துக்கோங்க. கலர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் நமக்கு, நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதும் கிடையாது. நம்ம அந்த வறுத்தரைச்ச மசாலாவும் இந்த இந்த புதினா அரைச்ச பேஸ்ட் இதுதான் மெயினு. அதனால இது நல்லா பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா இப்போ வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு நான் இன்றைக்கி மூன்று டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் சீரக சம்பா ரைஸாக இருந்துச்சுன்னா ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேருங்க. அப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இப்போது நம்ம அரைச்சி ஃபஸ்ட்டு அரைச்சோமே அந்த பிரியாணி மசாலா இருக்குல்ல, அதை அது கூட சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு இது கொதி வர அளவுக்கு நல்லா வந்து வே வெயிட் பண்ணுங்கள். நம்ம இது கொதிக்கும் போதே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு, அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இது கொதிக்கிறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். வே அது எல்லாம் வந்த பிறகு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா ஊற வச்சதுனால நமக்கு சாதம் உதிரி உதிரியாக வரும். நல்லா தண்ணியை நல்லா ட்ரை ஆக்கிட்டு அரிசியை மட்டும் அது கூட சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு கரண்டி விட்டு இப்போ சிக்கன் மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஒரு கரண்டி விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. நான் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம பிரியாணியை வேக விட்டுக்கலாம். ஒரு மூ அஞ்சு நிமிஷம் வே வெந்ததும் நமக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு பிரியாணி வந்து வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம அப்படியே வந்து என்ன பண்ணலாம், சூப்பராக இதுக்கு ஒரு தம் போட்டுக்கலாம். தம் போடுறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இதில் இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடாகட்டும். கல் இப்போ நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரியாணியை இப்போ வந்து இது மேலே வச்சிடலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக நெய் போட்டு சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு மூடி போட்டு இந்த மாதிரி வெயிட்டான கல் வச்சுக்கோங்க, இடிக்கல் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரம் ஃபுல்லாக தண்ணியை வச்சு மேலே தம் போட்டுக்கோங்க. தம் போடுறதுக்கு ஒரு ஏழு நிமிஷத்தில் வந்து நமக்கு பிரியாணி வெந்துடும். ஏழு நிமிஷம் ஆன பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து உடனே வந்து நம்ம வந்து தம்மை எடுத்துடக்கூடாது. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர்லாம் அந்த வேர்த்து போய் சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பிரியாணி நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. சாதம் அடி பிடிக்கவும் இல்லை, சாதம் ஒன்றோடு ஒன்று குழையவும் இல்லை, நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, நம்மளோட தொன்னை பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். பிரியாணி எப்பவும் நம்ம எப்படி சாப்பிடுவோம்? நம்ம சிக்கன் கிரேவி, முட்டை, சிக்ஸ்டி ஃபைவ், தயிர், இது கூட பிரியாணி இப்படி வச்சு தான் சாப்பிடணும். ஃபஸ்ட்டு வாய் நான் எப்பவும் போலவே நான் ஷைலு சிஸ்டருக்கு ஊட்டி விட்டுக்கிறேன். ஷைலு சிஸ்டர் ஆ வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, டேஸ்ட்டு சும்மா பக்காவாக இருக்குது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிட்டு சூப்பராக இருக்குனாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.